சுத்தமல்லி அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருட்கள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி. அரியலூர் மாவட்டம் தா பமூர் அருகே உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரியலூர் மாவட்ட காவல்துறை சார்பில் போதைப் பொருட்கள் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணி பள்ளி தலைமை ஆசிரியர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. இப்பேரணியை புகையிலை கட்டுப்பாட்டு மைய மாவட்ட ஆலோசகர் மரியா முன்னிலையில் காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் வேல்முருகன் மற்றும் ஆரோக்கியதாஸ் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். பேரணியில் போதையின் தீமையை வலியுறுத்தி மாணவர்கள் பதாகைகளை ஏந்தி வேண்டாம் வேண்டாம் போதை வேண்டாம், போதைப் பொருளை நாடாதே சாவை தேடாதே, போதை நமக்கு பகை, புகையிலை புற்றுநோயை உண்டாக்கும், போதைப் பொருட்களுக்கு அடிமையாக மாட்டோம், போதை பழக்கத்தை தடுப்போம் என்று கோஷங்களை கூறிக்கொண்டு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக பள்ளியை வந்தடைந்தனர். பின்னர் போதைப் பொருட்களின் தீமை குறித்து காவலர்கள் பள்ளி மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு மைய சமூக ஆர்வலர் வைஷ்ணவி, சுகாதார ஆய்வாளர்கள் உதயகுமார், முகிலன், பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர்கள் பன்னீர்செல்வம் மற்றும் சம்பத் உட்பட மாணவர்கள் கலந்து கொண்டனர்.